Yesvanthpur railway ஸ்டேஷன்லேருந்து அனைவருக்கும் NadiKarthiயின் இரவின் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோட இங்கிருந்து மான்சூன் சீசனில் நம்ம மங்களூர் வரைக்கும் கண்ணூர் எக்ஸ்பிரஸில் Travel பண்ண போகிறோம். நம்ம போகக்கூடிய ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல் வருது. அதனால் நம்ம இப்போ 3யை நோக்கி நடந்துகிட்ருக்கோம். இந்த ட்ரெயின் KSR பெங்களூரில் 9:35க்கு எடுத்து 10 நிமிஷத்தில் யஸ்வந்த்பூர் ஜங்ஷனுக்கு வந்துடும். ட்ரெயின் வர நேரம் ஆயிடுச்சு. இந்த ட்ரெயினுடைய முழு தகவலை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Train number 16511 on time Yesvanthpur ஜங்ஷனுக்கு உள்ளே நுழைய ஆரம்பிச்சிருச்சு. நாம் இந்த ட்ரெயினில் S7 கோச்சில் தான் Travel பண்ண போகிறோம். நைட்டில் Travel பண்ணக்கூடிய இந்த ட்ரெயினுக்கு போர்டிங் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ட்ரெயினில் Travel பண்ணுறதுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் டிக்கெட் புக் பண்ணோம். போட்ட உடனேவே எங்களுக்கு கன்ஃபர்மேஷன் டிக்கெட், அதுவும் 2 லோயர் சீட் கிடச்சிது. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இந்த கண்ணூர் எக்ஸ்பிரஸை KSR பெங்களூர்லேருந்து மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் கிருஷ்ணராஜபுரம் WDP 4D engine தான் புல் பண்ணி கொண்டு போக போகுது. நைட்டு 9:45க்குன்றதுனால நாங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஆனால் இந்த ட்ரெயினுக்கு ஆன்போர்டு கேட்ரிங், கேட்ரிங் சர்வீஸும் இருக்குது. பேண்ட்ரி கார் கிடையாது. இந்த ட்ரெயினில் லோக்கோக்கு அடுத்து ஒரு ஜென்ரேட்டர், 2 ஜென்ரல், ஒரு ஃபஸ்ட் கிளாஸ், 2 செகண்ட் கிளாஸ், 3 third class ஏசியை தொடர்ந்து ஒரு ஜென்ரலுக்கு அப்புறம் S7 வந்திருக்கு. இந்த கோச்சில் தான் நாம் இப்போ Travel பண்ண போகிறோம். இதுக்கடுத்து S6லேருந்து S1, அப்புறம் மறுபடியும் ஒரு தேர்ட் கிளாஸ் ஏசி, ஒரு ஜென்ரல், ஒரு ஜென்ரேட்டர் இருக்கும். ட்ரெயின் ஆன் டைமில் மங்களூர் சென்ட்ரல் நோக்கி கிளம்ப தயாராகிடுச்சு. நாங்களும் சீட்டில் செட்டில் ஆகிட்டோம். இதுக்கடுத்து குனிகல், பிஜி நகர், சரணபெலகோலா, சன்னராயப்பட்னா, ஹாசன் ஜங்ஷன், சக்லேஷ்பூர், சுப்பிரமணிய ரோடு இது வரைக்குமே நம்ம டே டைமில் ட்ரெயின் நம்பர் 16539 யஸ்வந்த்பூரில் காலைல ஒரு 7 மணிக்கு ஏறி மதியம் 2:20க்கு நம்ம குக்கே சுப்பிரமணிய ரோட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து தர்மசாலா கோயிலுக்கு போனதை நான் வீடியோவாக பதிவிட்டிருக்கேன். அதனால் நம்ம இந்த இடத்த ஸ்கிப் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் நான் உங்களை கபாக்கா புத்தூர் அப்படிங்கிற இடத்துல மீண்டும் சந்திக்கிறேன். இப்போ தூங்குற நேரம் வந்ததுனால நம்ம தூங்க போகிறோம். Good night.
The next day.
Good morning to everyone. ஒரு புதிய காலை வேளையில் எல்லாரையும் சந்திப்பது ரொம்ப சந்தோஷம். ஒரு மான்சூன் சீசனில் நாம் இப்போ Travel பண்ணிகிட்ருக்கிற இந்த நேரம் காலையில் 5:58 ஆகுது. நான் உங்கள்கிட்ட நேற்று நைட்டு கபாக்கா புத்தூரில் சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம இப்போ 18 நிமிஷம் லேட்டுக்கு அப்புறம் இங்கிருந்து நம்ம கிளம்பி அடுத்து பன்வாலா அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு தான் போக போகிறோம். அங்கிருந்து நமக்கு மங்களூர் ஸ்டேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது மங்களூருக்கு 3 ஸ்டேஷன் இருக்குது. பன்வாலா, மங்களூர் ஜங்ஷன், அடுத்து நம்ம இறங்கக்கூடிய இடம் மங்களூர் சென்ட்ரல். போன வாரம்லாம் இந்த இடம் ரொம்ப அதிகமான மழையாக இருந்தது. சரி, மான்சூன் சீசனில் இந்த இடம் Travel பண்ண ரொம்ப அழகாக இருக்கும்னு நினச்சி தான் நாங்கள் பிளான் போட்டிருந்தோம். இங்கே வரும்பொழுது அந்தளவுக்கு மழை இல்லை. ஆனால் மழை பெஞ்சு விட்டுருக்கிறத மட்டும் பார்க்க முடிஞ்சது.
Train number 16586 Murudeshwar SMVT Bangalore Express. அதுபோல் மறுமார்க்கமாக train number 16585 SMVT Bengaluru Murudeshwar Express ட்ரெயினோட ரேக் ஷேரிங் பண்ணுது. ஒரு ஷார்ட்டஸ்ட் ரூட்டில் கேஎஸ்ஆர் பெங்களூர்லேருந்து கண்ணூர் வரைக்கும் ரன் ஆகக்கூடிய இந்த ட்ரெயின் வாரத்தில் 7 நாளும் ரன் ஆகுது. LHB rack கொண்டு இயங்கக்கூடிய இந்த ட்ரெயின் பெங்களூர்லேருந்து கண்ணூர் வரைக்கும் 16 ஹால்ட்டு 65 இன்டர்மீடியட் ஸ்டேஷனோட இயங்குது. மழை இப்போ தான் விட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன். அங்கங்கே மழை தண்ணி தேங்கி நிற்கிறத பார்க்க முடியுது. இந்த ரெண்டு ஸ்டேஷனுக்கும் இடையில 501 கிலோமீட்டரை 13 மணி நேரம் 20 நிமிஷத்தை கடக்குது. இங்கெல்லாம் இப்போ தான் மழை விட்டுருக்கும் போல், ஜில்லுன்னு காற்று. நம்ம இப்போ நேத்ராவதி ரிவரை கடந்து போயிட்டுருக்கோம். இந்த ரிவர் ஓடக்கூடிய இந்த பகுதியிலிருந்தே மங்களூர் ஸ்டார்ட் ஆகிடுது. இதுக்கு அடுத்து தான் பன்வாலா வரும். இந்த ட்ரெயினுடைய ஒரு முக்கிய தகவலை நான் வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 18 நிமிஷம் லேட்லேருந்து நம்ம இப்போ 14 நிமிஷம் லேட்டில் காலையில் 6:24க்கு பன்வாலா ஸ்டேஷன் வந்திருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் மழை தொடர்ந்து இருக்குன்னு நினச்சோம். ஆனால் மழை பெஞ்சு விட்டுருக்கிற இடத்த தான் நாங்கள் பார்த்துட்டு வரோம். போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த 4 நாள் ட்ரிப்பில் நம்ம போகக்கூடிய இடங்களில் மழை அதிகமாக இருக்குமா இல்லை மழையே இருக்காதா இல்லைன்றது விவரமே புரியல. இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்கலாம். மழை பெஞ்சு விட்டுருக்கிற இந்த காலை வேளையில் இந்த இடம்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. மான்சூன் சீசனில் இதான் என்னோடய ஃபஸ்ட்டு Travel எக்ஸ்பீரியன்ஸு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அடுத்து ஒவ்வொரு இடமும் பார்க்க போகும்பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஒவ்வொரு சீசன்லேயும் நம்ம Travel பண்ணும்பொழுது ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும். ஆனால் இந்த ஜூன்லேருந்து ஆகஸ்ட் இருக்கக்கூடிய மான்சூன் சீசனில் Travel பண்ணும்பொழுது எல்லாருக்குமே அது ஹாப்பியாக இருக்கும். நம்ம இப்போ மங்களூர் ஜங்ஷனுக்கு 3 நிமிஷம் லேட்டில் தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக காலையில் 6:50க்கு வர வேண்டிய ட்ரெயின் 6:53க்கு வந்திருக்கு. இந்த வழித்தடத்தில் மங்களூர் ஜங்ஷன் ஒரு முக்கியமான ஸ்டாப்பேஜாக இருக்குது.
Kannur Express platform क्रमांक 3 पर आ चुकी है। May I have your attention please? Train number 16511 SMVT Bengaluru Kannur Express has arrived on platform number 3.
ಪ್ರಯಾಣಿಕರ
அது என்னன்னே தெரில, நம்ம ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் வர்றதுக்கு முன்னாடி தான் மழை பெஞ்சு விட்ட மாதிரி அந்த தடயம் தெரியுது. ஒரு இடத்துல கூட நம்ம இது வரைக்கும் மழை பெஞ்சிட்டு இருக்கிற அந்த சுச்சுவேஷனே பார்க்க முடியல. பேசஞ்சர் ஒருத்தவங்க பேக்கை விட்டுட்டே ஏறிட்டாங்க. ஆனால் இங்கே இறங்குனவங்க அதை எடுத்து கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது.
ಪ್ರಯಾಣಿಕರೇ ದಯವಿಟ್ಟು ಗಮನಿಸಿ, ರೈಲು ಗಾಡಿ ಸಂಖ್ಯೆ.
இந்த ட்ரெயின் முருடேஸ்வரர் எஸ்எம்விடி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட ரேக் ஷேரிங் பண்ணுதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ட்ரெயினில் தான் நாங்கள் ரிட்டர்ன் டிக்கெட் சண்டே அன்னைக்கு போட்டிருந்தோம். அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா என்னன்னு தெரியல. அதனுடைய அப்டேட்டை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த ரூட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ட்ரெயினுடைய வளைவு தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம உட்காந்துருக்கிற இடத்துல இருந்து இன்ஜினுடைய பிளேஸ் வரைக்குமே பார்க்க முடியும். அதுபோல் நமக்கு அடுத்து வரக்கூடிய கோச்சையுமே ஒரு சில நேரத்தில் பார்க்குறது ரொம்பவே அழகாக இருக்குன்னே சொல்லலாம். ஃபைனலாக நம்மளோட டெஸ்டினேஷன் வரப்போகுது. நம்ம போகக்கூடிய லைன்லேயே கீழே ஒரு ட்ராக் போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த ட்ரெயின் இப்போ கேஎஸ்ஆர் பெங்களூர்லேருந்து கிளம்புது. ஆனால் 2025 ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிலிருந்து 2026 ஜனவரி 16 வரைக்கும் இந்த ட்ரெயின் எஸ்எம்விடி பெங்களூர்லேருந்து நைட்டு 8 மணிக்கு கிளம்பி பெங்களூரு பனஸ்வாடி, ஹெப்பால், யஷ்வந்த்பூர், சிக்கபனவரா வழியாக திருப்பி விடுறாங்க. அந்த சமயத்தில் யஷ்வந்த்பூருக்கு நைட்டு 9:25க்கு வரும். அப்போ இந்த ட்ரெயினுக்கு லோக்கோ ரிவர்சல் இருக்குது. 9:25க்கு வந்து 9:45க்கு கிளம்புது. இது வந்து ஒரு டெம்ப்ரவரியாக தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. அந்த சமயத்தில் நீங்கள் இந்த ட்ரெயினில் Travel பண்ணும்பொழுது இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். காலையில் 7:10க்கு வர வேண்டிய ட்ரெயின் 3 நிமிஷம் லேட்டில் 7:13க்கு நாம் இப்போ மங்களூர் சென்ட்ரல் உள்ள நுழைய ஆரம்பிச்சிட்டோம். இது வரைக்கும் நம்ம லோக்கோ வந்து டீசலில் ரன் ஆகிட்டு இருந்தது. இதுக்கப்புறம் மங்களூர் சென்ட்ரல்லேருந்து எலக்ட்ரிஃபையாக மாற்றிடுவாங்க. அதே போல் ரேக் ரிவர்ஸலும் இருக்குது. மங்களூர் சென்ட்ரலுக்கு அப்புறம் காசர்கோட், கன்ஹான்ஹாட், நீலேஸ்வர், பையனூர் அடுத்து கண்ணூருக்கு காலையில் 10:55க்கு ரீச் ஆகும். தனது முதல் சேவையை 2018 தொடங்கி இது வரைக்கும் சிறப்பாக ஓடிட்டுருக்கிற இந்த கண்ணூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுடைய விவரங்கள் நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் இப்போ டிக்கெட் ஃபேர் சொல்லிடுறேன். நாங்கள் யஷ்வந்த்பூர்லேருந்து மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் புக் பண்ணியிருந்தோம். ஒரு ஆளுக்கு ஸ்லீப்பரில் 255, இந்த கன்வீனியன்ட் ஃபீஸு, Travel இன்சூரன்ஸ் இதெல்லாம் சேர்த்து 272 ரூபா 70 பைசா ஆகுது.
இப்போ இறங்கக்கூடிய இடமும் வந்தாச்சு. ஆனால் மழை தொடர்ந்து இல்லைங்கிறது நல்லாவே தெரியுது. அங்கங்கே மழை பெஞ்சு விட்டுருக்கு. இங்கேயும் அப்படி தான் இருக்குது. நாங்கள் இங்கே இறங்க தயாராகிட்டோம். இறங்குனதுக்கப்புறம் நாங்கள் ஏற்கனவே ஆன்லைனில் தங்க போகிற இடத்துக்கு நாங்கள் புக் பண்ணி வச்சுட்டோம். அந்த இடத்துக்கு ஆட்டோவில் போயிட்டு இன்றைக்கி நாங்கள் எந்தெந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்தோம் அப்படிங்கிறத எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதை மாதிரி தொடர்ச்சியான வீடியோ உங்களுக்கு தெரிய வரணும் அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கிங்க. அப்போ நான் அடுத்தது போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம ட்ராக்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ட்ரெயின் மங்களூர் சென்ட்ரலிருந்து எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் போகக்கூடிய train number 12685 Nilgiri super fast express ட்ரெயினோட rack sharing பண்ணுது.
ರೈಲು ನಿಲ್ದಾಣ ಸಂಖ್ಯೆ.
நம் சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.